ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்கான ஜீவ ஊற்று ஒரு நிமிட வேத தியானம். எசேக்கியேல் இருபத்தி ஆறு பனிரெண்டு. உனக்கு விருப்பமான வீடுகளை அழித்து உன் கல்லுகளையும் உன் மரங்களையும் உன் மண்ணையும் கடலின் நடுவிலே போட்டு விடுவார்கள் என்பதே. மேற்கண்ட வசனத்தின் ஆவிக்குரிய சத்தியத்தை தியானிப்போம். இங்கே வீடு என்று குறிப்பிடப்படுகிறது. ஒரு வீடு கட்டப்பட வேண்டும் என்றால் அதற்கு கல், மரம் மற்றும் மண்ணும் அத்தியாவசிய தேவையானது என்பதை நாம் அறிவோம். இங்கே வீடு என்பது மனித சரீரத்தை குறிக்கிறது. உனக்கு விருப்பமான வீடு என்பது இந்த மாம்ச சரீரத்தின் தேவைக்காக மாம்ச சரீரத்தின் விருப்பங்களை பூர்த்தி செய்வதையே வாழ்க்கையாக கொண்டு வாழ்பவர்களை குறிக்கிறது. இவர்கள் தன் மனம் போல வாழ்கிறவர்கள், தேவ பயமில்லாமல் துணிகரமாக செயல்படுவார்கள். அவ்வாறு துணிகரமாக செயல்படுகிறவர்களின் வாழ்நாள் பூமியில் குறுகி போகும் என்றே வேதமும் பின்வரும் வசனத்தில் கூறுகிறது. யோபு இருபத்தொன்று இருபத்தொன்றில், அவன் மாதங்களின் தொகை குறுக்கப்படும் போது அவனுக்கு பிற்பாடு அவன் வீட்டை பற்றி அவனுக்கு இருக்கும் விருப்பம் என்ன என்று கூறுகிறது. ஆம், ஆயுள் குறுகி ஆவி பிரிகிற போது அவனுக்கு பிரியமான சரீரத்தின் நிலை என்னவாகும்? ஆவி உலகத்தில் பூமிக்குரிய வீடாகிய சரீரத்தை விரும்பி தேடுவானோ என்பதே இதன் ஆவிக்குரிய அர்த்தமாகிறது அல்லவா? எவ்வளவுதான் தேவ எச்சரிப்புகள் வந்தும் அவைகளை உதாசீனப்படுத்தி மாம்ச சிந்தையில் வாழ்கிறவர்களின் இறுதி முடிவையே இன்றைய தியான வசனம் நமக்கு உறுதிப்படுத்துகிறது. அது என்னவென்றால், வீடு இடிக்கப்படும் போது அதன் கல், மரம், மண் கடலில் கொட்டப்படும் என்று இருக்கிறது. அதுபோல நியாய தீர்ப்புக்கு பின் மனம் திரும்பாத யாவரையும் அக்கினி கடலில் தள்ளப்படுவார்கள். வெறும் சரீரம் மாத்திரம் அல்ல, ஆவி, ஆத்மா, சரீரமும் அங்கே தள்ளப்பட்டு நித்திய அக்கினியில் வேதனையில் தவிக்கும். ஐயோ, அது மிகவும் கொடிய வேதனை தரக்கூடியது என்று வேதம் நமக்கு எச்சரிக்கிறது. ஆகவே பிரியமானவர்களே, இன்றே மனம் திரும்பி தேவ கோபாக்கினைக்கு விலகி ஓடுங்கள். ஆமேன், அல்லேலூயா.